ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சின்ன மோட்டிஃப் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து 3D ஒர்க்குக்காக நான் வந்து ஒரு மோட்டிஃபை வந்து செய்கிறேன். பேட்ச் ஒர்க்குன்னு நம்ம சொல்லலாம். 3D ஒர்க்கை பொறுத்தவரையிலையும் நம்ம ஒரு பேட்சை தனியாக செஞ்சுட்டு தான் இதை கட் பண்ணி தான் நம்ம 3Dயில் வந்து எஃபெக்ட்டுக்கு நம்ம வந்து தைக்கணும். அதுக்கு நான் வந்து லோட்டஸ் தான் போட போகிறேன். ஆல்ரெடி இதை வந்து ஒரு சின்ன கார்ட்போர்டில் வரைஞ்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட அவுட்லைனை மட்டும் நான் வந்து துணியில் போட்டுக்கிறேன். பேனை வச்சு தான் வரைகிறேன். இது பென் வச்சு நம்ம வந்து வரையலாம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா அதுக்கு மேலே பீட்ஸ் எல்லாம் வச்சு தைக்கும் போது மறைஞ்சிடும் பென் மார்க்கு. இது வந்து அவுட்லைன் மட்டும்தான் நம்ம இந்த கார்ட்போர்டு வச்சு வரைய முடியும். உள்ளே இருக்கிறத வந்து மேனுவலாக நம்ம கையால் தான் வரையணும். அப்படி உங்களுக்கு சுத்தமாகவே வரைய தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரேஸ் பேப்பரில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கார்பன் வச்சு பிரிண்ட் எடுத்துக்கலாம். ட்ரேஸ் பேப்பரில் கூட உங்களுக்கு சுத்தமாக வரைய தெரியாதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு வேறு ஒரு வழி இருக்குது, நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். இப்போ ஆல்ரெடி வந்து நான் ஒரு 6 லோட்டஸ் எனக்கு தேவை, அதனால் நான் வரைஞ்சிட்டு அவுட்லைன் சுகர் பீட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஃப்ளவருக்கு மட்டும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். எப்போவுமே வந்து நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு கார்னர்ஸில் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சென்டர்லேருந்து இடையிலேருந்து எங்கேயிருந்தும் ஸ்டார்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கார்னர்ஸ் மேலேயா இருக்கலாம், இல்லைன்னா கீழே இருக்கலாம். ஏதாவது ஒரு கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு சுகர் பீட்ஸாக கோர்த்து கோர்த்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இதுக்கு வந்து நிறைய பேர் 3 4ன்னு கோர்த்து செய்கிறாங்க. ஆனால் அப்படி செய்யும்போது ரொம்ப லூஸாக இருக்கும், டைட்டாக நல்லா ஃபிட்டாக இருக்காது. நம்ம ஃப்ரேமை விட்டு துணியை கலட்டும் போது கீழெல்லாம் வந்து ஹேங்கிங் மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கும், பார்க்கவே நீட் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே ரெண்டு ரெண்டு சுகர் பீட்ஸாக கோர்த்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அது வந்து எப்போவுமே நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நீட்னஸாகவும் இருக்கும், டைட்டாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்லோவாக காட்டி உங்களுக்கு கவர் பண்ணுறேன். முக்கியமாக நான் இந்த சுகர் பீட்ஸை இந்த லோட்டஸில் தைக்கிறது காட்டுறதுக்கு காரணம் வந்து இந்த கார்னர்ஸ் வந்து நிறைய பேருக்கு டேர்ன் பண்ண தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நான் வந்து இதை கொஞ்சம் பொறுமையாகவே உங்களுக்கு காட்டுறேன். கீழே வந்து ரொம்ப ஷார்ப்பாக வேணும்னா நம்ம ஷார்ப்பாக பண்ணலாம், இல்லை வளைவாக வேணும்னா நம்ம வளைவாக அப்படியே டேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ரொம்ப ஷார்ப்பாக பண்ணல. ஷார்ப்பாக வேணும்னா நம்ம ஒரு சின்னதாக ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு தான் போடணும். அது வந்து நான் மேலே எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னும் போது சொல்லித்தரேன். இதில் வந்து எனக்கு ஷார்ப் வேணான்றனால நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து நான் பீட்ஸ் நீடில் எப்படி யூஸ் பண்ணி பீட்ஸ் போடணும் அப்படின்றது சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், டைம் கிடைக்கும் போது நீங்கள் போய் பாருங்கள். இப்போ இந்த இடம் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த இடத்துல ஒரு பீட்ஸ் வச்சா அந்த ஃபினிஷிங் ஷேப் வந்து மாறுது, அகலமாக வருது.
ஷார்ப்பாக வரணும், அதனால் அந்த பீட்ஸ் வைக்காமல் அதுலேயே நான் வந்து ஒரு சின்ன செயின் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து aari நாட் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. ஸோ அந்த ஷார்ப்பு வரத்துக்கு கொஞ்சம் முன்னால் கடைசியாக நம்ம வந்து செயின் போட்டு aari நாட் போட்டோம்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதை தாண்டி மேலே போகக்கூடாது. இப்போ இந்த ஷார்ப்பு இந்த பக்கம் பெட்டல்ஸ் வருது பாருங்கள், அதை நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த ஒரு லைன் அப்படியே போட்டுடுறேன். போட்டுட்டு இதை உள் பக்கமாக நம்ம டேர்ன் பண்ணும்போது அந்த பீட்ஸுக்கு டேர்ன் பண்ணுற சைடில் இப்படி பக்கத்தில் ஒரு சின்ன செயின் போடணும். போட்டுட்டு அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே அப்படியே நம்ம வந்து பீட்ஸை கோர்த்து கோர்த்து ஸ்டிச் பண்ணலாம். அந்த இடம் வந்து நம்மளுக்கு ஷார்ப்பாக கண்டிப்பாக வரணும். அது வரத்துக்கு நம்ம மெயின்டைன் பண்ணணும். இதை வந்து நீங்கள் செயின் போட்டுட்டு கூட அது உள்ளுக்கும் நீங்கள் வந்து சுகர் பீட்ஸ் போடலாம். பட் நான் வந்து செயின் போடலை, ஏன்னா இதுக்குள்ளே இன்னும் நிறைய வேலை இருக்குது. செயினெல்லாம் போட்டால் அது அவ்வளோ அந்தளவுக்கு அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. நீங்கள் செயின் போட்டு ஜிக்ஸாக் போட்டுட்டு வேணும்னாலும் நீங்கள் வந்து பீட்ஸ் போடலாம். நான் வந்து க்ளூ போட்டு கட் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே ஒரு 3D ஒர்க்குக்கு எப்படி நம்ம மோட்டிவ் செய்யணும் அப்படின்றது கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இங்கே டேர்ன் பண்ணுற இடம்லாம் வரும்போது நம்ம ஒரு சின்ன குட்டி செயின் ஒன்று போட்டுட்டு, அது வந்து க்ரிப் செயின்னும் சொல்லலாம். க்ரிப் செயின் ஒன்று போட்டுட்டு நம்ம வந்து இன்னொரு பக்கம் டேர்ன் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த கார்னர்ஸ்லாம் வரும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இப்போ நான் இன்னொரு டைம் உங்களுக்கு கார்னர்ஸ் எப்படி டேர்ன் பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் சுகர் பீட்ஸ் போட்டேன். ஆப்போசிட் வந்து நம்ம டேர்ன் பண்ணோம் இல்லையா, அதனால் அப்படியே ஆப்போசிட்லேயே அந்த பீட்ஸுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன செயின் போட்டுட்டு நான் வந்து போடுறேன். அவ்வளோதான், இதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ aari நாட் வந்து போடணும். aari நாட் போடும்போது நம்ம ஒரு க்ரிப் செயின் போட்டுட்டு aari நாட் போட்டோன்னா இன்னும் ஃபினிஷிங் வந்து நல்லா டைட்டாக இருக்கும். இப்போ இந்த 6 லோட்டஸுமே நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் இல்லையா. இந்த லோட்டஸுக்கு மேலே வந்து நான் லோடிங் செய்ய போகிறேன். அந்த லோடிங்க்கு லோடிங் த்ரெட்டு வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த ஒவ்வொரு பெட்டல்ஸும் இருக்குது பார்த்திங்களா, அதுக்குள்ளே இந்த லோடிங் த்ரெட்டை வச்சு அளவு பார்த்துட்டு நம்ம வந்து கட் பண்ணணும். ஒவ்வொரு பெட்டல்ஸுக்கும் அளவு பார்த்து பார்த்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நான் அதுக்குள்ளேயே வச்சே செட் பண்ணிக்கிறேன்.
இதுக்கு வந்து நம்ம செயின் போட்டுட்டு சாட்டின் ஸ்டிச்சும் போடலாம். நான் வந்து சாட்டின் ஸ்டிச்சை வந்து கை ஊசி நூலால் போட போகிறேன். aari ஊசியாலையும் போடலாம். ஆனால் ஆல்ரெடி நான் பீட்ஸ் கட்டிட்டனால aari ஊசியை விட கை ஊசியால் போடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ சென்டரில் மட்டும் கொஞ்சம் வளைவான பீஸ் தான் நான் வைக்க போகிறேன். ஏன்னா இதில் வந்து ஃப்ரெஞ்சு நாட்டு நம்ம இந்த ஃபிஷ் போன் போடுவோம் இல்லையா, ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி போடுவோம். அந்த மெத்தடில் தான் நான் வந்து சாட்டின் தையலை போட போகிறேன். ஆனால் சாட்டின் ஸ்டிச்சை வந்து நான் aari நீடில் யூஸ் பண்ணலை, நான் வந்து நார்மல் நீடில் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா கொஞ்சம் எனக்கு ரொம்ப தடிப்பாக வேணும், அதுக்காக தான் நான் வந்து நார்மல் நீடில் யூஸ் பண்ணுறேன். ஸோ கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையுமே க்ளூ போட்டு ஒட்டணும். சென்டரில் மட்டும் ஒரு வளைவாக கொடுக்க போகிறேன். ஏன்னா ஒரு நேராக கொடுத்தோன்னா அது அகலமாக இருக்குது இல்லையா, அந்த லீஃபில் நேராக கொடுத்தா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம வளைச்சி வச்சு செஞ்சோன்னா ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் செய்து காட்டுற இதே மெத்தடை நீங்கள் சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணியும் செய்யலாம். ஆனால் சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணும்போது நார்மல் த்ரெட்டு, நார்மல் ஊசி வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் aari நீடில்லையே நீங்கள் வந்து செய்யலாம். ஃபினிஷிங் நீட்டாக வரும். இது சில்க் த்ரெட்டுன்றனால சாட்டின் ஸ்டிச்சை நம்ம இந்த இடத்துக்குள்ளே போடும்போது பீட்ஸு சம்டைம் வந்து சிக்கடிக்கும், சிக்கு அடிக்குது. அதனால தான் நான் வந்து மாற்றிக்கிட்டேன். ஃபினிஷிங்கும் வந்து இது ரொம்ப அழகாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா இந்த மாதிரி நம்ம நார்மல் நீடிலில் 8 ஸ்டாண்ட்ஸ் நான் எடுத்து 16ஆக மடித்து முடிச்சு போட்டிருக்கேன். அப்போ வந்து நூலே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால நல்ல எம்போஸ்டாக வேணும் எனக்கு. அதனால தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன். நீங்கள் சாட்டின்ஸ் ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நீட்டாக தான் வரும். ஸோ இதை வந்து கீழேருந்து இந்த ஊசியை மேலே எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த மெயினாக நம்ம வந்து இந்த நூலை மறைச்சி ஸ்டிச் பண்ணணும். ஆப்போசிட்டில் அப்படியே ஸ்டிச் பண்ணணும். மறுபடியும் எந்த இடத்துல எடுத்தோமோ அதில் கொஞ்சம் ஒரு நூல் அளவு தள்ளி குத்திட்டு ஆப்போசிட்டில் மறுபடியும் குத்துறேன். மறுபடியும் திருப்பியும் ஆப்போசிட்டில் வெளியே எடுக்கணும், கீழே இருந்து மேலே எடுக்கணும், கீழே இருந்து மேலே எடுக்கணும். மேலே எடுத்துகிட்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் குத்துறேன். ஸோ இடைவெளியே இல்லாமல் நல்லா நெருக்கமாக நம்ம குத்தணும். இந்த நூல் வெளியில் தெரியக்கூடாது. அதே மாதிரி அவுட்லைன்லேயும் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கணும்.
இந்த மாதிரி நூலில் நம்ம வந்து கோர்த்து செய்யும்போது, ஊசியில் கோர்த்து செய்யும்போது நூல் ரொம்ப சிக்கடிக்க பார்க்கும். ஸோ அதை கையை வந்து கரெக்டாக நீங்கள் அந்த உள்ளே இறங்குற வரைக்குமே கையை பிடிச்சிக்கோங்க. கீழேயும் தொட்டு தொட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா கீழே சம்டைம் நம்ம மேலே நூல் இழுக்கும் போது கீழே அப்படியே பாதியிலே விட்டுருவோம், அதுவும் சிக்கடிச்சிரும். நீங்கள் சாட்டின் ஸ்டிச் போட போகிறீங்கன்னா பீட்ஸ் கட்டுறதுக்கு முன்னாலேயே நீங்கள் வந்து சாட்டின் ஸ்டிச்சை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பீட்ஸ் போட்டிங்கன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
இப்போ நூல் வந்து முடிஞ்சிருச்சுன்னா எப்படி முடிச்சு போடுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃப்ரேமை வந்து பேக் சைடு இப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கீழே ஆல்ரெடி நூல் இருக்குது பார்த்தீங்களா, கீழே நம்ம தைச்ச நூல் இருக்கும், அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த ஊசியை கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த ஊசியில் இந்த நூலை வந்து ஒரு 2 சுற்று நீங்கள் சுற்றி விட்டுட்டு இழுத்து டைட் பண்ணிங்கன்னா அது வந்து முடிச்சு விழுந்துடும். நம்ம நார்மலாக கை ஊசியில் தைக்கும் போது எப்படி முடிச்சு போடுவோமோ அதே மெத்தடு தான். இப்போ நான் இந்த இடத்துல வர இடம் ஃபுல்லாக இந்த மற்ற பெட்டல்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு காட்டுறேன். சென்டரில் வர்றது வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சென்டரில் வந்து நான் 2 சைடும் போட்டுப்பேன், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த சென்டரில் பாருங்கள், நான் வந்து ஒரு வளைவு ஷேப்பில் வந்து போட்டிருக்கேன் இல்லையா, அதுக்கு கரெக்டாக சென்டரில் வந்து ஊசியை கீழே இருந்து மேலே எடுக்க போகிறேன். ரொம்ப கீழே இறக்கக்கூடாது, அந்த நூலுக்கு கீழே கொஞ்சம் இருக்கிற மாதிரி எடுத்தால் போதும். கீழேருந்து நூலை மேலே எடுத்துட்டு இந்த பீட்ஸு ஷார்ப் இருக்குது பாருங்கள், அதில் குத்துறேன். மறுபடியும் தொடங்கின இடத்துலையே நான் வந்து நூலை வெளியில் எடுத்துகிட்டு மற்ற பக்கம் மாற்றி குத்துறேன். இது வந்து நம்ம ஃபிஷ் போன் போடுற மாதிரி 2 சைடும் மாற்றி மாற்றி போட போகிறேன். நம்ம ஒரு சைடு முடிச்சுட்டு இன்னொரு சைடு போடுறத விட இந்த மெத்தடில் நம்ம செஞ்சோன்னா ஃபினிஷிங் நீட்டாக வரும். சென்டரில் கூட நீங்கள் வேணும்னா பீட்ஸ் போட்டுக்கலாம், இல்லை ஒரு லாங் ஃப்ரெஞ்ச் not வேணால் போட்டுக்கலாம். பட் நான் அது எதுவுமே செய்யலை, அந்த பெட்டல்ஸ் தனித்தனியாக தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுருக்கேன். ஸோ நான் ஆல்ரெடி செஞ்சுருக்கேன் பாருங்கள், இந்த பேட்டர்னுக்கு தான் இது வரப்போகுது. ஸோ நான் எல்லா லோட்டஸும் செய்கிறது வீடியோவில் காட்டினேன்னா ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் நான் ஒவ்வொரு டைமும் கொஞ்சம் கொஞ்சம் மற்ற லோட்டஸும் ஃபினிஷ் பண்ணி ஃபினிஷ் பண்ணி தான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ இது ஃபுல்லாக செய்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் வந்து 6 லோட்டஸ் செஞ்சுருக்கேன். ஏன்னா எனக்கு 2 கைக்கும் 3 3 பீஸ் தேவை, அதனால் 6 செஞ்சுருக்கேன். இப்போ மெயினாக என்ன பண்ணுறேன்னா, துணி எந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த லோட்டஸ் இருக்கோ அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு 1/4 மீட்ரு துணியில் ஒரு சைடுக்கு மட்டும்தான் நான் போட்டுக்கிட்டேன். ஃபுல் துணியும் நான் வந்து யூஸ் பண்ணல. இப்போ இந்த எக்ஸஸாக இதில் நூல் இருக்குது பாருங்கள், அதை வந்து முக்கியமாக கட் பண்ணிடணும். கட் பண்ணாமல் அப்படியே நம்ம க்ளூ போடக்கூடாது. கம்பல்சரி நீங்கள் இந்த மாதிரி க்ளூ போடுங்க. மெயினாக அவுட்லைனுக்கு போடுங்க. இந்த பீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா அவுட்லைன், அந்த அவுட்லைனில் அப்படியே க்ளூ போடுங்க. சென்டர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. எதுக்காக நான் க்ளூ போடுறேன்னா, நம்ம ஜிக்ஸாக் தையல் போட்டும் கட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் நம்ம செய்யும்போது, இப்போ aari நீடில் யூஸ் பண்ணாமல் நம்ம செய்கிறோம் இல்லையா, aari நீடிலுமே நீங்கள் யூஸ் பண்ணாலும் த்ரெட் ஒர்க் பொறுத்தவரையிலையும் நம்ம இந்த மாதிரி க்ளூ போட்டு ஒட்டிட்டோம்னா அந்த நூல் வந்து எங்கேயுமே பிரிஞ்சு வராது, ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், பீட்ஸுமே உங்களுக்கு பிரிஞ்சு வராது. இன்னொன்று, நம்ம வந்து கார்னர்ஸில் ஜிக்ஸாக் தையல் போடாதனால இந்த மாதிரி க்ளூ போட்டு ஒட்டி காய வச்சுட்டு கட் பண்ணாதான் உங்களுக்கு கட் பண்ணும்போது நூல் எதுவுமே பிரிஞ்சு வராமல் இருக்கும், இந்த பீட்ஸ் எதுவுமே பிரிஞ்சு போகாது. இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதை நம்ம வந்து ஃபினிஷிங் வந்து அப்படியே உள்ளுக்கெல்லாம் நீட்டாக கட் பண்ணணும். இதை நீங்கள் டசல்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த ரெண்டு ரெண்டு பீஸும் அட்டாச் பண்ணி டசல்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து வெளியில் நம்ம வந்து கொஞ்சம் தையலுக்கு துணியை விட்டுட்டு வெட்டினோன்னா அதை மடித்து நம்ம வந்து தச்சுக்கலாம். இப்போ நான் வந்து 3Dக்காக வந்து இதை செய்கிறதுனால ஃபுல்லாகவே கட் பண்ணுறேன். எங்கேயுமே தையலுக்கெல்லாம் துணி விடாமல் அந்த செயின் இருக்குது பாருங்கள், அந்த செயின் விளிம்பில் கரெக்டாக கட் பண்ணுறேன். செயினை கட் பண்ணாலுமே ஒன்றும் ஆகாது. ஏன்னா நான் வந்து க்ளூ போட்டிருக்கிறனால தப்பி தவறி நீங்கள் செயினை கட் பண்ணிட்டாலுமே அது பிரிஞ்சே வராது. ஏன்னா அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் க்ளூ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் செயின் போட்டு ஜிக்ஸாக் போட்டும் இது வந்து செய்யலாம். அது வேலை வந்து அதிகம். இப்போ நம்ம aari ஒர்க்லாம் செய்யும் போது க்ளூ போட்டு காய வைக்கிறோன்னா நம்ம நைட் டைமில் வேலை முடிக்கும் போது கடைசியாக அந்த ஒர்க்கை செஞ்சு வச்சுட்டு படுத்தோம்னா காலைல எந்திரிக்கும் போது நல்லா காஞ்சிருக்கும். ஸோ இதுதான் கையோட டிசைனு. இந்த சென்டரில் தான் 3 பீஸ் வந்து நான் வைக்க போகிறேன். வச்சுட்டு நம்ம வந்து இதை டேக் பண்ணிட்டாலே இந்த ஒர்க் வந்து முடிஞ்சிடும். நான் வந்து லோட்டஸ் செஞ்சுருக்கேன். நீங்கள் என்ன மாதிரியான ஒரு டிசைன் ஒரு பேட்ச் ஒர்க்குனாலும் செய்யலாம். இதை வந்து பேட்ச் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. நம்ம தனியாக செய்து வைக்கிறத வந்து பேட்ச் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம கட் பண்ணி வேறு வேறு இடத்துல நம்ம வந்து ஒரு 3D எஃபெக்ட்டுக்கு எம்போஸ்டாக அடியில் வந்து பீட்ஸ் ஏதாவது வச்சு இல்லை காட்டன் ஏதாவது வச்சுட்டு கொஞ்சம் எம்போஸ்டாக தெரிகிற மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னா அது வந்து 3D எஃபெக்டில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.